பாஸ்போர்ட் மட்டும் இருந்தா போதும், ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா ஃபாரின் ட்ரிப் போக பாஸ்போர்ட் மட்டும் பத்தாது, அந்த கண்ட்ரியோட விசாவும் உங்களுக்கு தேவைப்படும். விசா இல்லைன்னா எந்த கண்ட்ரிக்குள்ளயுமே உங்களால போக முடியாது. அப்போ இந்த விசாவை எப்படி ஆன்லைன்லயே ஈஸியா அப்ளை பண்ணலாம்னு பாப்போமா? இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம அப்ராட் போகணும்னாலே விசாங்கிறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. நிறைய கண்ட்ரீஸ்ல நம்ம அங்க போயிட்டு கூட விசா எடுத்துக்க முடியும். பட் அதோட ப்ராசஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களோட வெக்கேஷன்ல பாதி டைம் அதிலேயே செலவு பண்ற மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாம ஆன்லைன்லயே எப்படி இ விசா எடுக்கலாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இந்த வீடியோல பாலிக்கு தான் இ விசா எப்படி அப்ளை பண்ணலாம்னு பார்க்க போறோம். அதனால நான் கீழே கொடுத்திருக்க இந்த வெப்சைட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்துருங்க. இப்போ இந்த வெப்சைட்ல அப்ளைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை இப்ப கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் போகும். இந்த பேஜ்ல நாம எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். சோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்ல நீங்க எந்த கண்ட்ரில இருந்து வரீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதுல இந்தியான்னு சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்ல பர்பஸ் ஆஃப் விசிட் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதுல ஜெனரல், ஃபேமிலி ஆர் சோசியல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்ல சப் பர்பஸ் கேட்டிருக்காங்க, அதுல டூரிஸ்ட் ஆன் அரைவல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த விசா 30 டேஸ் தான் வேலிட், அதனால இந்த டேப்ல ஆட்டோமேட்டிக்கா 30 டேஸ்னு அதுவே என்டர் ஆயிடும். இப்போ கீழ இருக்க டீடைல் அண்ட் அப்ளைங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜ் போகும், அதுல நிறைய டீடைல்ஸ் இருக்கும். அதுலயே விசாவோட காஸ்ட் எவ்வளவுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதுல எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நம்ம 2600 rupees பே பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் என்ன டாக்குமெண்ட்லாம் இங்க நாம சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லி அதுலயே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த விசாவுக்கு நீங்க அப்ளை பண்ண உங்களோட பாஸ்போர்ட் 6 மந்த் ஆவது மினிமம் வேலிடிட்டியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விசாவுக்கு அப்ளை பண்ண நீங்க ரிட்டர்ன் டிக்கெட்டும் புக் பண்ணி இருக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. விசா அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இது எல்லாமே நீங்க கரெக்டா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இங்க அப்ளைங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஓபன் ஆகி இருக்க பேஜ்ல பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் சைட அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இதை நீங்க இமேஜ் ஃபார்மேட்ல தான் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும், டாக்குமெண்டா நீங்க அப்லோட் பண்ண முடியாது. அதனால இமேஜ் ஃபார்மேட்டா மாத்தி வச்சுட்டு இதை நீங்க அப்லோட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நாம நம்மளோட போட்டோ அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இதோட ரெசல்யூஷன் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 400 into 600 பிக்சல்ல கேட்டிருக்காங்க. அப்புறம் போட்டோ ரொம்ப க்ளோஸ் அப்பாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தூரமா இருக்கக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதனால கரெக்டான சைஸ்ல போட்டோ எடுத்து இதுல அப்லோட் பண்ணுங்க. போட்டோ எப்படி இருக்கும்னு சொல்லி எக்ஸாம்பிளுக்கு அவங்களே கொடுத்திருக்காங்க, அது போலவே நீங்க அப்லோட் பண்ணிடுங்க. இப்போ நீங்க போட்டோ அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ்ல நாம பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே என்டர் பண்ற மாதிரி இருக்கும். எல்லாத்தையுமே இங்க கரெக்டா என்டர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டாக்குமெண்ட் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க, அதுல டாக்குமெண்ட் டைப்ல பாஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டாக்குமெண்ட் நம்பர்ல உங்களோட பாஸ்போர்ட் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நேஷனாலிட்டி கேட்டிருக்காங்க, அதுல இந்தியன் சொல்லி கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களோட பாஸ்போர்ட்டை டேட் ஆஃப் எக்ஸ்பைரி கேட்டிருக்காங்க, அதுல உங்களோட பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட்டை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் உங்களோட பாஸ்போர்ட்டோட இஷ்யூயிங் கண்ட்ரி கேட்டிருக்காங்க, அதுல இந்தியான்னு மென்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, அதுல நீங்க எங்க ஸ்டே பண்ண போறீங்களோ அவங்களோட டீடைல்ஸை இங்க என்டர் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் மெயின் டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இதுல நீங்க ரெண்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்ல உங்களோட பாஸ்போர்ட்டோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடையுமே நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்ல உங்களோட ரிட்டர்ன் டிக்கெட்டை நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே நீங்க PDF ஃபார்மேட்ல தான் அப்லோட் பண்ணணும். மறந்தாப்புல இமேஜா அப்லோட் பண்ற போறீங்க. நெக்ஸ்ட் கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுல உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸை கரெக்டா என்டர் பண்ணிடுங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன்ல உங்களோட மெயில் ஐடி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுல உங்களோட மெயில் ஐடியை கரெக்டா என்டர் பண்ணிடுங்க. இப்போ அந்த பேஜ் எண்ட்ல டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுத்திருப்பாங்க. அதை அக்செப்ட் பண்ணிட்டு சேவ்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட அப்ளிகேஷன் சப்மிட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்மிட் பட்டன் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓபன் ஆகும். அதுல ஆஸ் கெஸ்ட்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பேமெண்ட் பண்ண இந்த ஸ்கிரீன்ல பேமெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல நம்ம இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் செக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா 3.5 மணி நேரம் டைம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அந்த டைம்குள்ள நீங்க பேமெண்ட் பண்ணி முடிக்கணும். இப்போ பேமெண்ட் பண்ண கீழ இருக்க பேமெண்ட்ங்கிற பட்டனை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ்ல உங்களோட கார்டு டீடைல்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. இங்க உங்களோட கார்டு டீடைல்ஸ் எல்லாம் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்றதுக்கு முன்னாடி உங்க கார்டு இன்டர்நேஷனல் டிரான்சாக்ஷனுக்கு அவைலபிளான்னு சொல்லி ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதை ஆஃப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதை ஆன் பண்ணிட்டு என்டர் பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட் பேஜ்ல உங்களோட கார்டோட ஓடிபி கேட்டிருப்பாங்க. அதுல உங்களோட ஓடிபியை கரெக்டா என்டர் பண்ணிடுங்க. நீங்க பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே உங்க மெயிலுக்கே உங்களோட இ விசா கரெக்டா வந்து சேர்ந்துரும். இதே போல நீங்களும் ஈஸியாவே வீட்ல இருந்த மாதிரியே இ விசாவை அப்ளை பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படியே கீழே இருக்க ஃபீட்பேக் செக்ஷன்ல உங்க ஃபீட்பேக்கை கொடுத்துட்டு போங்க.